மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நன்மையை முதல்ல செய்யும் அப்படின்னா, உங்களுடைய பல திறமைகளை நீங்கள் கூர்தீட்டி அதை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, சினிமாவில் இருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத துறையில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய திறமை, உங்களுடைய முகம், உங்களுடைய டேலண்ட் ஊரெல்லாம் போய் சேரும். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் செய்யக்கூடிய துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே உங்கள் நாலேஜை மட்டுமே, உங்களுடைய அறிவை மட்டுமே நம்பி செயல்படக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். கண்டிப்பாக உங்கள் திறமை வெளிப்படும், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. முதலீட்டு தொழில் செய்கிறவங்க ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் அப்படி தடுமாற வச்சிரும் உங்களை. பணமே நீங்கள் எடுக்க முடியாது. தொழில் அப்படியே மாட்டிக்கிட்டு தொழில் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு பொருளாதார கஷ்டம் பேய் ஆட்டம் போட்டுரும். அதனால் முதலீட்டு தொழில் இருக்கிறவங்க புதுசாக யாரையும் நம்பி எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. புது நபர்களை நம்பி உங்கள் பொருட்களையோ நிர்வாகத்தையோ உங்கள் தொழிலையோ தயவு செஞ்சு ஒப்படைச்சிடாதீங்க. உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் இப்போ அதிகமாக வந்து உங்கள் பேராசையை தூண்டுவாங்க. இந்த கேமில் பணம் போடலாம், இதில் பணம் போடலாம், அதில் போகலாம், இதில் போகலாம், இதில் விளையாண்டா காசு கிடச்சிடும், எனக்கு கிடச்சிருச்சுன்னு நிரூபிக்கிற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் அது ஒரு அத்தனையும் பொய்யாத்தான் இருக்கும். ஆனால் அதை நம்பி எப்படியாவது நம்ம பணம் பண்ணிடலாங்கிற ஒரு பேராசையை உங்கள் மைண்டு பயங்கரமாக தூண்டு, அதுக்கான தேவையும் உங்களுக்கு இருக்கும். அப்போ எப்படியாவது அதை சமாளிச்சிடலான்னு தான் நம்ம யாராக இருந்தாலும் நினைப்போம். இந்த வீக்னஸ், இந்த பொருளாதார பலவீனம் உங்களை தவறான பாதையில் கட்டாயம் இழுத்து செல்ல பார்க்கும். இது எந்த தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலும் இந்த சூழ்நிலையினுடைய மார்க் 100, 50, 20ன்னு மாறுமே ஒழிய இதை சுத்தமாக கழிச்சிட்டு நீங்கள் வாழவே முடியாது. இப்போது இதுதான் உங்களுக்கு அடுத்தது நடக்க போகிற முக்கியமான சம்பவங்கள். நிறைய ஞாபக மறதி இருக்கும். எங்கேயாவது ஒரு பொருளை வச்சா விட்டுட்டு வந்துடுவோம். இடமாற்றம் உறுதியாக உண்டு. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தான் இடம் மாறுவாங்க. ஒருத்தர் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை பொய்யாகும், உறவுகள் பிரியும், உறவுகளை இழத்தல். இது எல்லாத்துக்கும் ஒரே ரேஷியோவில் நடக்காது, வேல்யூ மாறும். ஆனால் ஒரு உறவுகளை பிரிஞ்சு இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஒரு ஊர் மாறுறது, தேசம் மாறி போகிறது, தன் சூழ்நிலையவே மொத்தமாக மாற்றிக்கிறதுங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் மிதுனத்துக்கு தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டம். உடல்நல ரீதியாகவும் இது கொஞ்சம் பலவீனமான ஒரு காலகட்டம்தான். பாருங்கள், நிறைய பேர் முன்னேறலாம்னு நினச்சி கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, சௌரியத்துக்கு கடனை வாங்கி செலவு பண்ணிடுறது, இதெல்லாம் பண்ணுனா கண்டிப்பாக இந்த காலகட்டம் என்ன செய்தின்னு கேட்டு போயிடும். இந்த பள்ளத்தை சமாளிக்கிறது அப்புறம் ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க, நிதானமாக வளருவோம், நிதானமாக கண்டிப்பாக பொருளாதாரம் சேரும். ஒரே நைட்டில் எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்னு நிறைய பேர் ஆசையை தூண்டுவாங்க. தயவு செஞ்சு யாரையும் நம்பிடாதீங்க. உங்களை நீங்கள் கண்ட்ரோல் வைங்க. உங்கள் பெரியவங்களுடைய ஆலோசனைக்கு வாங்க. உங்களுடைய நல்ல குருமார்களுடைய ஆலோசனை கேளுங்க. இந்த சமயத்தில் தான் பெரியவங்களுடைய அவங்க அனுபவம் வந்து உங்களுக்கு உதவும். நான் ஏன் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பல ராசிகளில் இந்த மாதிரி சூழ்நிலைகளை கடந்தவங்களை நான் நிறைய பேர்த்த பார்த்து அவங்க பண்ண தவறுகளை மறுபடியும் நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், நீங்கள் ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால இதனுடைய பாதிப்பு முழுக்க முழுக்க உங்கள் குடும்பம் முழுவதும் இந்த கசப்பை அனுபவிப்பாங்க. நீங்களும் கசப்பாகி அவங்களையும் கசப்பான சூழ்நிலையில் தள்ளி ஒரு கடுமையான ஒரு மன இறுக்கத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். இந்த காலகட்டம் குறிப்பாக தவறான முடிவுகளை எடுப்பது, தவறான சூழ்நிலைகள் அமைவது, நல்லவங்க கூட நமக்கு கெட்டவங்க மாதிரி சில சமயத்தில் தெரிஞ்சிருவாங்க. ஆனால் கெட்டவங்களை நம்ம நல்லவங்கன்னு நம்பிடுவோம் சில சமயத்தில். அப்போது எல்லா விஷயத்துலையுமே நம்ம 24 மணி நேரம் அலாட்டாக இருக்க முடியாது. பொருளாதார விஷயம், உங்கள் குடும்ப சீக்ரெட்ஸை சொல்கிறது, உங்கள் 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 முக்கியமான பொருட்களை நம்பி அவங்கக்கிட்ட இப்போ செக்கோ, பாஸ்புக்கோ, பேனோ, ஆதார் கார்டோ இந்த மாதிரி டேட்டாஸை கொடுக்கறது, இதுல எல்லாம் கொஞ்சம் நீங்கள் செய்யும் போது ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து செஞ்சால் போதும். அதே மாதிரி ஒருத்தர் தொழில் பண்ணி நான் பெரிய சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்க பெரிய பிரபலமாக இருக்கிறதா கூட வச்சுக்கோங்க, ஆனால் அவங்கள நம்பி நீங்கள் போகும்போது மாட்டிக்குவீங்க. அதனால் என்னென்னா, இப்போ நமக்கு காலம்தான் நம்ம திறமையை விட, நம் உழைப்பை விட, இதை அங்கீகாரம் பண்ணி டிக்கடித்து இதை மார்க் கொடுக்க வேண்டியதும் பொருளாதாரம் கொடுக்க வேண்டியதும் காலத்தின் கடவுள் கையில் தான் இருக்குங்கிறத யாருமே மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. யுகமாக அப்படி தான் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கிரகங்கள் இப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் இப்படித்தான் இருக்குன்னு மகான்கள் வந்து சித்தர்களும் அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சி இந்த சாஸ்திரத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அது ப்ராக்டிக்கலாக பல பேர், நான் 25 வருஷமாக இந்த துறையில் இருக்கேன். நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்ச டீட்டெயில்ஸும் அவங்க அனுபவித்த விஷயத்தை தான் எசன்ஸாக எடுத்து உங்களுக்கு தரேன். நீங்கள் மறுபடியும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ஃபாலோவர்ஸ், நீங்கள் வந்து ஒரு ஏதோ யாரோ சொல்கிறத கேட்டு நம்பி ஏமாந்து நீங்கள் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ ரிப்பீட்டடாக வந்து இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறேன். இந்த டைமில் நிர்வாகத்திறன் வந்து உங்களுக்கு குறையும்.
கவனிக்கும் தன்மை கம்மியாக இருக்கிறனால என்ன பண்ணுவீங்கன்னா, தொழிலில் தப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிர்வாக பொறுப்பை உங்கள் குடும்பத்தில் யார் ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் நீங்கள் இப்போ சைலண்ட்டாக இருந்துக்கிறது நல்லது. ஆனால் கொஞ்சம் மனசுக்கு பாதிப்பாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. நம்ம கிரகம் ஒத்துழைக்காத போது எப்பேற்பட்ட புத்திசாலியும் காலம் கை கொடுத்தாதான் அவன் வெற்றியாளர், இல்லைன்னா இல்லை. சரி, இதையெல்லாம் சைலண்ட் பண்ணி ஓரளவுக்கு நம்ம பெரிய காயம் இல்லாமல் இந்த பீரியடை இறைவன் காலை பிடிச்சிக்கிட்டு எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற நாகநாத சுவாமி கோயிலுக்கு ஒரு புதன்கிழமை அன்னைக்கு போங்க. அங்கே போயிட்டு சுவாமியும் அம்பாளுக்கும் உங்களுக்கு என்ன முடியுமோ அப்படி வழிபாடு பண்ணுங்க. எவ்வளோ உங்கள் மனசும் நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ எப்படியோ, அல்லது உங்கள் மனசை ஒப்படைங்க. அதை விட பெரிய விஷயம் ஒரு பொருள்களில் கிடையாது என்னை பொறுத்தளவு. ஆத்மார்த்தமாக பார்வதி பரமேஸ்வரன்ட்டு திருநாகேஸ்வரத்தில் சரணடைஞ்சிருங்க. இறைவா, என் மனதை கட்டுப்படுத்தி கொடு, என் மனதை ஒரு நிலையில் இருக்கிறதுக்கான உதவியை செய், என் கர்மாவை தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்றுன்னு மனதார பதிகம் பாடுங்க. அன்னைக்கு சாயந்தரம் அந்த மடப்பள்ளியில் சொல்லி நல்ல இனிப்பான பாயாசம் போட சொல்லி ஒரு 100 பேருக்கு அந்த பாயாச தானம் பண்ணிட்டு வாங்க. மிகச்சிறந்த மிக அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த பலன் மீடியா, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புகழினுடைய உச்சத்துக்கே கொண்டு விடும். கண்டிப்பாக பிற்காலத்தில் இது ஒரு பொருளாதாரம் பண்ணுறதுக்கான பாதை அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி ஸ்ரீரங்க பெருமாளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை விஸ்வரூப தரிசனம் பார்த்து அங்கே உங்களால் என்ன இனிப்பு பொருட்கள் முடியுமோ அதை ராமானுஜர் சந்நிதியில் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு தீபம் போட்டுட்டு வர்றவங்களுக்கு, அந்த இல்லாதவங்களுக்கு இனிப்பு பொருட்களை தானமாக கொடுத்துட்டு வாங்க. முடிஞ்சால் ஊனமான சகோதர சகோதரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. மிகச்சிறந்த பலன். இந்த காலகட்டத்தை காயமில்லாமல் உங்கள் குடும்பம் கிராஸ் பண்ணி வர்றதை நீங்கள் கண்ணு முன்னாடி பார்ப்பீங்க. நீங்கள் கவனமாக இருந்துட்டால் இந்த காலம் கூட உங்களுக்கு ஒரு அமைதியான நல்ல காலகட்டமே.